உள்ளனல உள்ள உண உள்ளதோ உள்ள பொருள்
உள்ளலர உள்ளத்தே உள்ளதார்
உள்ளமெனும்
உள்ள பொருள் உள்ளலவன் உள்ளத்தே உள்ளபடி
உள்ளதே உள்ளல் உணர்வாயே.
உள்ளே
மரணபயமிக்குளவம் மக்களரணாக
மரணபவமில்லா மகேசன்
சரணமே.
சார்வதன் சார்வொடுதான் சாவுற்றா சாவெண்ணம்
சார்வரோ சாவாதவனித்த
பார்வை சேர்
நாமுலகங்காண்டலால் நானாவாம் சக்தி உள
ஓர் முதலை ஒப்பல் ஒருதலையே
நாம ஒரு
சித்திரமும் பார்ப்பானும் சேர்படமும் மாரொளியும்
அத்தனையும் தானாம் அவனுலகு.
கர்த்தனுயிர்
மும்முதலை எம்மதமும் முற்கொள்ளும் ஓர் முதலே
மும்முதலாய் நிற்குமென்று மும்முதலும்
மும்முதலே
என்னலகங்காரம் இருக்குமட்டே யான் கெட்டு
தன்னிலையில் நிற்றல் தலையாகும்.
கொன்னே
உலகுமை பொய்த்தோற்றம் உலகறிவாமன்றென்று
உலகு சுகமன்றென்றுரைத்தன்
உலகு விட்டு
தன்னையோர்ந்தொன்றிரண்டு தானற்று நானற்ற
அந்நிலையெல்லார்க்கும் ஒப்பாமூனே.
துன்னும்
உருவந்தானாயின் உலகு பரமற்றாம்
உருவந்தானன்றே உவற்றின் கண்ணுறுதல் யாவனவன் கண்ணலார் காட்சியுண்டோ
உருவத்தை கண்ணதுதான் அந்தமிலா கண்ணாமே.
எண்ணில்
உடல் பஞ்ச கோஷ உருவதனாலைந்தும்
உடலென்னும் சொல்லில் ஒடுங்கும்
உடலன்றி
உண்டோ உலகம் உடல் விட்டுலகத்தை
கண்டாருளரோ கடருவாய்.
கண்ட
உலகையும் புலங்கள் உருவேரன்றவ்வை
புலனை பொறிக்கு புலனாம்
உலகை மனம்
ஒன்றை பொறிவாயால் ஓர்ந்திடுதலான் மனத்தை
அன்றி உலகுண்டோ அரை நேரே.
நின்ற
உலகறிவு ஒன்றாய் உதித்தொடுங்குமேனும்
உலகறிவு தன்னால் ஒளிரும்.
உலகறிவு
தோன்றி மறைதற்கிடனாய் தோன்றி மறையாதொளிரும்.
குன்றமாமன்றே பொருளாமால்.
என்றதாம்
எப்பெயரிட்டெவ்வுருவில் ஏத்தினுமார் பேருருவில்
அப்பொருளை காண்வழியராயினுமம்.
மெய்ப்பொருளின்
உண்மையித்தன் உண்மையினை ஓர்ந்தொடுங்கி ஒன்றுதலே.
உண்மையில் காணல் உணர்ந்திடுக.
விண்மை
இரட்டைகள் முப்புடிகள் என்று ஒன்று பற்றி
இருப்பவாம் அவ்வொன்றேதென்று
கருத்தினுள்
கண்டார் கழலும் அவை கண்டவரே உண்மை.
கண்டார் கலங்காரே காணிருள் போல்.
மண்டும்
அறியாமை விட்டறிவின்றாம் அறிவு விட்டோ
அறியாமை என்றாகும் அந்த
அறிவும்
அறியாமையுமார்க்கென்றம் முதலாம் தன்னை
அறியும் அறிவே அறிவாம்.
அறிவர்
அறிவுறும் தன்னை அறியாதயலை
அறிவதறியாமை அன்றி
அறிவோ
அறிவயற் காதாரத் தன்னை அறிய
அறிவறியாமை அருமே.
அறவே
அறிவறியாமையும் மற்றதறிவாமே.
அறியுமதுண்மையறிவாகாது.
அறிதற்கு
அறிவித்த கண்ணியமின்றாயவில்வதால் தான்
அறிவாகும் பாழன்றறிவாய்.
செறிவாய
ஞானமான் தானே நானாவா ஞானமன்
ஞானமாம் பொய்யாமல் ஞானமுமே.
ஞானமாம்
தன்னையன்றி இன்றணிகள் தாம் பலவும் பொய்மையாம்
பொன்னையன்றி உண்டோ புகழுடனான்.
என்னும
தன்மையுண்டேல் முன்னிலை படக்கைகள் தாமுளவாம்.
தன்மையின் உண்மையை தானாய்ந்து
தன்மையறின்
முன்னிலை படற்கை முடிவுற்றொன்றாயொளிரும்.
தன்மையே தன்னிலைமை தானிதமும்.
மன்னும்
நிகழ்வினை பற்றி இறப்பெதிர்வு நிற்ப
நிகழ்காலவையும் நிகழ்வே.
நிகழ்வொன்றே
இன்றுண்மை தேராதிரப்பெதிர்வு தேர உணல்
ஒன்றின்றி எண்ண உணலுணர.
நின்ற பொருள்
நாமன்றி நாளேது நாடேது நாடுங்கால்.
நாம் உடம்பேல் நாள் நாட்டுள் நாம் படுவம்.
நாம் உடம்போ
நாம் இன்றன்றென்று ஒன்று நாடிங்கெங்கும் ஒன்றாய்.
நாம் உண்டு நாடாடில் நாமூலம்.
ஆமியூ
உடல் நானே தன்னை உணரார்க்குணர்ந்தார்க்கு.
உடலளவே நான் தன்னுணரார்க்கு.
உடலுள்ளே
தன்னுணர்ந்தார்க்கெல்லையறத்தான் ஒளிரும் நான் இதுவே.
இன்னவதம் பேதமென எண்ணுவாய்.
முன்னாம்
உலகுண்மையாகும் உணர்வில்லார்க்குள்ளார்க்கு.
உலகளவாம் உண்மை உணரார்க்கு.
உலகினுக்கு
ஆதாரமாயுருவத்தாறு உணர்ந்தாருண்மை.
ஈராகும் பேதமிவர்க்கெண்ணுக.
வேத
விதிமதி மூல விவேகம் இலார்க்கே.
விதிமதி வெல்லும் விவாதம்.
விதிமதிகள்
கோர் முதலாம் தன்னை உணர்ந்தார் அவை கணர்ந்தார்.
சார்வரோ பின்னும் அவை சாற்றுவாய்.
சார்பவை
காணும் தன்னை விட்டு தான் கடவுளை காணல்.
காணும் மனோமயமாம் காட்சிதனை.
காணும் அவன்
தான் கடவுள் கண்டானாம் தன் முதலை தான் முதல் போய்.
தான் கடவுளன்றி இலதால் உயிரா.
தான் கருதும்
தன்னை தான் காணல் தலைவன் தன்னை காணல்.
என்னும் பன்னூல் உண்மை என்னையெனின்.
தன்னைத்தான்
காணலவன் தானொன்றாய் காண ஒணாதே தலைவர்.
காணலவன் பூணாதல் காணவையும்.
காணும்
மதிக்கொளி தந்தம் மதிக்குள் ஒளிரும்.
மதியினை உள்ளே மடக்கி.
பதியில்
பதித்திடுதலன்றி பதியை மதியால்.
மதித்திடுதல் எங்கன் மதியாய்.
மதியிலதால்
நான் என்றித்தேகம் நவிலாதுறக்கத்தும்.
நான் இன்றென்றாரும் நமிழ்வதிலை.
நான் ஒன்று
எழுந்த பின் எல்லாம் எழுமிந்த நானெங்கு.
எழுமென்று நுண்மதியால் எண்ண.
நழுவும்
ஜடவுடலால் எண்ணாது சச்சித்து உதியாது
உடலளவானால் ஒன்றுதிக்கும்.
இடையிலிது
சிற்சடக்கிரந்தி பந்தம் ஜீவனுட்ப மெய்யகந்தை
இச்சமோ சாரமணம் எண்ணே உருப்பற்றி உண்டாம் உருப்பற்றி நிற்கும்
விச்சை ஒரு பற்றி உண்டு மிக ஓங்கும்.
உருவிட்டு
உருப்பற்றும் தேடினால் ஓட்டம் பீடிக்கும்.
உருவற்ற பேயகந்தை ஓர்வாய் அகந்தை உண்டாயின் அனைத்தும் உண்டாகும்.
தருவான் அகந்தையின்றேலின்றனைத்தும் யாவுமாமாதலால் யாதிதென்று நாடலே.
அகந்தையே யோகுதல் யாவுமென ஓர் முதல் போல் நானுதியாதுள்ள நிலை நாமதுவாய் உள்ள நிலை
மேவும் இந்த நான் உதிக்கும் தானமதை நாடாமல் தன்னிழப்பை சார்வதவன் சாராமல் தானதுவாம்.
நானுதியா தன்னிலையில் நிற்பதவன் சாற்றுதி.
முன்ன
எழும்பும் அகந்தை எழுமிடத்தை நீரில்
விழுந்த பொருள் காண வேண்டி
முழுகுதல் போல்
கூர்ந்தமதியார் பேச்சு மூச்சடக்கிக் கொண்டுள்ளே.
ஆழ்ந்தறிய வேண்டும் அறிவினம் போல் நான் என்று வாயால் நவிலாதுள்ளாள் மனத்தால்
தீர்ந்துடலம் நான் என்றெங்குந்துமென நாடுதலே.
ஞான நெறி
யாமன்றி அன்றிது நானாமதுவென்றுன்ன துணை
யாமது விசாரமாமாவதனால் நானார் என மனமுள் நாடியுளம் நன்னவே
மீமுறையே நானாம் அவந்தலை நாணமுற
நானானால்
தோன்றுமொன்று தானாகத் தோன்றினும் நான் அன்று பொருள்
குன்றமது தானாம் பொருள் பொங்கி தன்னை அழித்தெழுந்த தன்மையானந்தருக்கு
தோன்றவே என்னை உளதொன்றியற்றுதற்கு
தன்னையலா
தன்னியம் ஒன்றும் அறியார் அவர் நிலைமை
இன்னதென்றுன்னல் எவன் வரமாம் அது நீ என்றம்மறைகள் ஆத்திடவும் தன்னை
வன்னும் எதுவென்று தான் தேர்ந்தீராது.
அது நான்
இது ஒன்றென்றெண்ணல் உரன் இன்மையினாலென்றும்
அதுவே தானாயமர்வதாலே.
அதுவுமலா
என்னை அறியேன் நான் என்னை அறிந்தேனா
என்னல் நகைப்பு கீடனாகும்.
என்னை
தனைவிடைய மாக்கயிறு தானுண்டோ ஒன்றாய்
அனைவர் அனுபூதி உண்மையாலோர் என்றும் எவர்க்கும் இயல்பாய் உளபொருளை
நினைவரவே ஒன்றும் உளத்துள் உணர்ந்து நிலை
நின்றிடா
துண்டின்றுருவருவென்றொன்றிரண்டன்றே
சண்டையிடல் மாயை சடக்கொழிக.
ஒண்டியுளம்
சித்தமாய் உள்பொருளை தேர்ந்திருத்தல் சித்தி பிற
சித்தியலாம் சொப்பனமா சித்திகளே.
நித்திரைவிட்
தோர்ந்தால் அவை மெய்யோ உண்மை நிலை நின்று பொய்மை
தீர்ந்தாட்டியங்குவரோ தேர்ந்திரு நீ.
கூர்ந்து மயல்
நாம் உடல் என்றெண்ணினல நாம் அதுவென்றெண்ணுமது
நாம் அதுவாய் நிற்பதற்கு நற்றுணையே.
யாமென்றும்
நாம் அதுவென்றெண்ணுவதே நான் மனிதன் என்றெணுமோ
நாம் அதுவா நிற்குமதனால் அறியா.
தேமுயலும்
சாதகத்தில் ஏதுவிதம் சாத்தியத்தில் அத்துவிதம்
ஓதுகின்ற வாதமதும் உண்மையல.
ஆதரவாய்
தாம் தேடும் காலும் தனையடைந்த காலத்தும்
தாந்த சம நன்றியார் தான் விட்டு வினை முதலாமாயின் விளை பயன் துய்ப்போம்.
போன்ற வினை முதலாரென்று வினவி
தனையறிய
தத்தத்துவம் போய் கர்ம மூன்றும் கழலும்
நித்தமாமுத்தி நிலையீதே.
மத்தனாய்
பத்தனார் என்னுமட்டே பந்தமுத்தி சிந்தனைகள்
பத்தனாரென்று தன்னை பார்க்குங்கார்.
சித்தமாய்
நித்தமுத்தன் தானிற்க நிற்காதே வந்த சிந்தை
முத்தி சிந்தை முன்னிற்கு மோ மனத்துக்கு.
ஒத்தாம்
உருவம் அருவம் உருவருவ மூன்றாம்
உருமுத்தி என்னில் உரைப்பன்.
உருவம்
அருவம் உருவருவம் மாயும் மகந்தை
உருவழிதல் முத்தி உணரீது.
அருள் ரமணன் உள்ளது நாற்பதும் ஒன்று கலி வெண்பாவா
உள்ளது நாற்பதும் ஒன்று கலி வெண்பாவா.
உள்ளதே காட்டும் மொழி.
உள்ளதே காட்டும் மொழி.